பத்து பேர் அழிவு பார்ப்பாங்க, ஒரு ஆயிரம் பேர் வந்து நன்மை அதில் கிடைக்கும். பத்து பேர் உயிர் என்ன? அப்புறம் நான் வேறு மாதிரி சொல்லிடுவேன். தெருவுக்குள்ளே போங்க, வாழ்வாதாரம் அங்கே இருக்கிறாங்கள, வாழ்கிறாங்கள, அங்கே போய் பாருங்கள். நீங்கள் வாங்க, என் கூட வாங்க, நேராக போய் அந்த இடத்த பார்வையிடுவோம். உலர் சாம்பல் எந்த உலர் உலர் சாம்பலால் அந்த பகுதி எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு நான் காட்டுறேன். எல்லாமே வாழுது. மனிதனுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான எல்லாம் வாழுகிற பகுதி நீங்கள் வந்து சுடுகாடு ஆக்குறீங்கிறது எங்களுடைய இது.
இப்போ பரந்தூர் விமான நிலையத்தை ஏன் எதிர்க்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
இந்தியாவுக்கு வந்து ஒரு விமானம் இருக்கா? இருக்கா தம்பி? எல்லாமே வந்து கான்ட்ராக்ட் விட்டு புரோக்கர் பாய்ஸாக இருக்கிறீங்க. அங்கே இருக்கிற மக்கள் எங்களுக்கு இந்த இடமே வேணாம், நாங்கள் வெளிமாநிலத்துக்கு போகிறோன்னா அவன் மூட்டை முடிச்சு தூக்கிட்டு போகிறான். இந்த அரசு எப்படிப்பட்ட அரசாக இருக்குன்னா, கார்பரேட் முதலாளிகளுக்கு புரோக்கர் பாய் வேலை பார்க்குற அரசாக இருக்கிறது. ஆட்சியில் இருக்கிற உங்களுக்கு தெரியாமையா இதெல்லாம் நடக்குதுன்னு கேட்டால், எங்களை விட எடப்பாடியார் முன்னாடி இருந்தார், அவர் ஆட்சியை விட குறைவாக தான் நடக்குதுங்கிறாங்க. இது என்ன கேள்வி? சரியான பதில், சரியான பதிலா? நாங்கள் வெளிச்சத்தில் வாழ்வதை விட உயிரோடு வாழ்வதை நாங்கள் ஏற்கிறோங்கிறாங்க. அந்த அணு உலை தான் இப்போ கூடங்குளத்தில் வந்து அங்கே இன்னைக்கு எத்தனை எத்தனை இது கட்டிருக்காங்கன்னு தெரியல. புனல். நீங்கள் பண்ணுறது எல்லாமே அயோக்கியத்தனம். சம்மந்தம் இல்லாதவங்கன்னா பெரியார் யார்? பெரியார் இந்த மண்ணுடைய பூர்வக்குடியா?
அண்ணாமலை வந்து ஓட்டுக்காக பாசாவுக்கு போய் இதில் போய் கலந்துக்கிறாரு, ஓட்டு பிச்சைக்காக சீமானும் திருமாவளவனும் இந்த வேலையை பண்ணுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்கள்.
அண்ணாமலை ஐபிஎஸ் அவர் அவர் அந்த வேலையை பார்க்கணும். மோடி யாரு? குஜராத்தில் வந்து அந்த கோத்ரா ரயில் விபத்தில் எத்தனை பேர் கொன்னாரு?
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஐயா திரு idimurasu அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி ஒரு முக்கியமான ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. நேற்றைக்கு எண்ணூர் அனல் மின் நிலைய கருத்து கேட்பு கூட்டம், seeman அவர்கள் கலந்து கொண்டு நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் விரிவாக்கம் நடக்காது, நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து மின்சார தேவை இருக்குது, அதனால விரிவாக்கம் செஞ்சு தான் ஆகணும் அப்படி திமுக அரசு தரப்புல இருந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் மின்சாரம் வந்து உற்பத்தி பண்ணக்கூடாதுன்னு சொல்லலையே. மின்சாரத்தை காற்றலையில் உற்பத்தி பண்ணுங்க. அப்புறம் அதாவது கடலில் உற்பத்தி பண்ணலாம், கடல் அலையில் உற்பத்தி பண்ணலாம், நிறைய இயற்கை சம்மந்தப்பட்டதில் உற்பத்தி பண்ணலாம். ஆனால் வந்து அனல் மின்சாரத்தை உற்பத்தி பண்ண வேணாம். ஏன்னா அதில் இருக்க நிலக்கரி சாம்பல் இருக்குல்ல, அது வந்து சுற்றுச்சூழலை பாதிக்குது, மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்குது அப்படின்னு சொல்கிறோம்.
ஆனால் seeman எல்லாத்தையுமே தடுக்கிறாரு, எந்த வளர்ச்சி திட்டத்தையும் வரவிட மாட்டேங்கிறாரு. அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் போனால் அங்கே அதையும் வரவிட மாட்டேன்னு சொல்கிறாரு, இங்கே இதையும் சொல்கிறாரு, அப்படி சொல்கிறாங்கல்ல.
மக்களுக்கு ஆபத்தை வர வைக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்து எதுக்கு தான் செய்வோம். விவசாயத்தை பத்தாயிரம் ஏக்கர் விவசாயம் பண்ணுறோம், நெல் சாகுபடி பண்ணுறோம், தக்காளி சாகுபடி பண்ணுறோம், கரும்பு சாகுபடி பண்ணுறோம், கொண்டு வாங்க, நாங்கள் எதிர்த்தா கேளுங்க. நீங்கள் நீங்கள் கொண்டு வர்ற எல்லா திட்டங்களுமே மக்கள் வாழ்வாதாரத்தை நாசம் பண்ணக்கூடிய திட்டங்கள். நீங்கள் டங்ஸ்டனாக இருந்தாலும் எந் பரந்தூர் விமான நிலையமாக இருந்தாலும் ஏதாவது நீங்கள் வந்து மக்கள் வாழ்வாதாரத்தை வாழ்வாதாரத்திற்கு பாதிப்பு இல்லாத வகையில் நீங்கள் செய்கிறீங்களா? ஏதாவது ஒரு திட்டம் சொல்லட்டும், நாங்கள் வந்து பாதிப்பே மக்களுக்கு இல்லாமல் செய்கிறோம் அப்படின்னு. அங்கே ஒருத்தர் பேசுகிறாரு, பத்து பேர் அழிவு பார்ப்பாங்க, பா ஒரு ஆயிரம் பேர் வந்து நன்மை அதில் கிடைக்கும், பத்து பேர் உயிர் என்ன, அப்புறம் நான் வேறு மாதிரி சொல்லிடுவேன். ஏன் பத்து பேர் உயிர்னா? நாங்கள் என்ன சொல்கிறோம், கருத்து கேட்பு கூட்டம் நடத்துகிறீங்க, கருத்து கேட்பு கூட்டத்தை ஏன் மண்டபத்தை நடத்துகிறீங்க? எல்லாரும் கூட்டி வச்சு உங்களுக்கு சம்பந்தப்பட்ட உங்களுக்கு சார்பான ஆட்களை கொண்டு வந்து நிறுத்தி நீங்கள் மண்டபத்தில் நடத்துகிறீங்க. தெருவுக்குள்ளே போங்க, வாழ்வாதாரம் அங்கே இருக்கிறாங்கள வாழ்கிறாங்கள, அங்கே போய் பாருங்கள். நீங்கள் வாங்க, என் கூட வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போவோம், தம்பி அழைச்சிங்க, நேராக போய் அந்த இடத்த பார்வையிடுவோம். உலர் சாம்பல் எந்த உலர் உலர் சாம்பலால் அந்த பகுதி எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு நான் காட்டுறேன். திமுக காட்ட சொல்லுங்கள். நான் போய் நான் அந்த இடத்துல வசிக்கிற ஆள், எனக்கும் அந்த இடத்துக்கு வந்து அஞ்சு கிலோமீட்டர் தான். அப்போயே சொல்கிறேன், இப்போ விரிவாக்கம் பண்ணுறாங்க, அறநூற்றி அறுபது மெகாவாட்டோ ஏதோ, அதாவது யூனிட் ஏதோ பண்ணுறாங்க. ஆனால் அன்னைக்கு நானூற்றி ஐம்பது தான். அப்போயே வந்து அங்கே இருக்கிற பகுதி, எங்க அலையாத்தி காடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அலைகள் வருகிற போது தடுக்கும். அந்த இடத்துல போய் பாருங்கள். அங்கே இருக்கிற மரங்களில் இருக்கிற இலை இருக்குல்ல, அந்த இலை மேலே வந்து மேலே அப்படியே படிஞ்சிருக்கும். மரம் மூச்சு விடுதா இல்லையா? எல்லாமே இருக்கிற வாழ்வாதாரம் முழுமை அங்கே இருக்கிற கடல், அதாவது க கடல் வாழுகிற உயிரினங்கள் எதுவுமே வாழாது அங்கே. அங்கே என்னென்ன வாழுது? நண்டு வாழுது, இறால் வாழுது, எல்லாமே வாழுது. மனிதனுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான எல்லாம் வாழுகிற பகுதி நீங்கள் வந்து சுடுகாடு ஆக்குறீங்கிறத எங்களுடைய இது. கேட்டால் seeman வந்து எந்த நீங்கள் கொண்டு வர்ற திட்டமே, எல்லா திட்டமே வந்து மக்களை அழிக்கக்கூடிய திட்டம்னா நாங்கள் மூர்க்கமாக எதுக்குறோம்.
இப்போ பரந்தூர் விமான நிலையத்தை ஏன் எதிர்க்கிறீங்கன்னு கேட்குறாங்கல்ல.
பரந்தூர் விமான நிலையத்தை அந்த தம்பி, நீங்கள் பரந்தூர் விமான நிலையத்தை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, பரந்தூர் போய் பார்த்தீங்கன்னா முப்போகம் விவசாயம் செய்கிற இடம், தற்சார்புன்னு பேசுகிறோம்ல, யாருடைய உதவியும் இல்லாமல் அவர்களே உழைத்து அவர்களே வந்து அதாவது விதைத்து அவர்களே அறுவடை செய்து அவர்களே சாப்பிட்ற இடம். யாருடைய இது வேணாம். முப்போகம்னு சொல்லுவான். மூணு போகம் விவசாயம் பண்ணுற இடம். இயற்கை மழையை நம்பி, இருக்கிற ஏரியை நம்பி, ஆறுகளை நம்பி மக்கள் வாழ்கிற இடம். அதனால தான் இதுவரையும் போராடிக்கிட்டு இருக்கிறான். உங்களுக்கு எதுக்கு விமான நிலையங்கிற? நீங்கள் விமான நிலையம் எதற்கு? இந்தியாவுக்கு வந்து ஒரு விமானம் இருக்கா? இருக்கா தம்பி? எல்லாமே வந்து கான்ட்ராக்ட் விட்டு புரோக்கர் பாய்ஸாக இருக்கிறீங்க நீங்கள். நீங்கள் போயிட்டு வந்து நாங்கள் அங்கே வந்து விமா அதாவது விமான நிலையத்துக்கு வந்து இடம் எடுக்கிறோம், இங்கே விமான நிலையத்தில். நான் என்ன சொல்கிறேன், அரசாங்கத்திற்கு விமானமே கிடையாத போது நீங்கள் ஏன் அவ்வளோ அர்ஜென்ட் பட்டு இருக்கிற அந்த விநிலையத்தை வந்து நீங்கள் சுடுகாடு ஆக்கணிக்கிறீங்க? அந்த ஊருக்காரன் போராடுறான், உங்களுக்கு தெரியுமா? அங்கே இருக்கிற மக்கள் எங்களுக்கு இந்த இடமே வேணாம், நாங்கள் வெளிமாநிலத்துக்கு போகிறோன்னா அவன் மூட்டை முடிச்சு தூக்கிட்டு போகிறான், அகதியாக கிளம்புறான். அப்போனா எந்த அளவுக்கு அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க? அரசு வந்து செவி கொடுக்குது, அதுக்கு என்னன்னு கேட்குது அரசு? இந்த அரசு எப்படிப்பட்ட அரசாக இருக்குது? இந்த அரசு எப்படிப்பட்ட அரசாக இருக்குன்னா, கார்பரேட் முதலாளிகளுக்கு புரோக்கர் பாய் வேலை பார்க்குற அரசாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியுங்க, அதானி இப்போ உங்க ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கா இல்லைங்களா? அதானி அவர் எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாரு எல்லாருக்கும் ஓடிட்டு இருக்கா இல்லைங்களா? அதனால் இது மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றியோ மக்களுடைய நன்மை கருதியோ இந்த அரசு இல்லைங்கிறது நல்லா தெரியுது.
ஆனால் இப்போ திருநெல்வேலியில் அது பிரச்சனையான உடனே வந்து கேரளா அரசுலேருந்து ஒரு குழு வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த மருத்துவ கழிவுகள் ஒன்றும் ஆபத்தான இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விளக்கம் தர்றாங்களே.
தம்பி, விளக்கம் யார் தரணும்? அவன் என்ன கொட்டிட்டு வந்து இங்கே அங்கேருந்து கொண்டு வந்து அந்த கேன்சர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நோய்க்கான மருந்து கழிவுகளை கொட்டுறான். இருக்கிற தமிழ்நாட்டில் வளர்க்கப்படுகிற பன்றிகளுக்கு அங்கே இருக்கிற பெரிய பெரிய ஹோட்டல் இருக்குது பார்த்தீங்களா, உணவகம், அங்கேருந்து மீந்து போன நாரி போன உணவுகளை கொண்டு வந்து இங்கே கொட்டுறான். கொட்டுறான்னா இறக்கி ஏற்றிட்டு வர்றான். உங்களுக்கு தெரியும், நாம் தமிழ் கட்சி தம்பிகள் ஆறு லாரி ஏதோ வந்து சிறைப்பிடிச்சிருக்கிறாங்க. அங்கே அவர் பென்னி குயிக்குன்னு ஒரு அண்ணன் சொல்கிறாரு, நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருபத்தி ரெண்டு லாரிகளை சிறைப்பிடிச்சோங்கிறாங்க. ஒரு தனிப்பட்ட ஆட்கள் இந்த மண்ணினுடைய ஆர்வலர்கள் லாரியை கொண்டு வர லாரியை சிறைப்பிடிக்கிறான். ஒரு கட்சி கட்சி சம்பந்தப்பட்ட எங்கள் தம்பிங்க சிறைப்பிடிக்கிறான். அப்போ அரசு என்ன பண்ணுது தம்பி? இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ம அவன் என்ன சொல்கிறான்? ஆ கேரளா வந்து பினராயி விஜயன் சொல்கிறார், கேரளா வந்து கடவுள் தேசம் சொல்கிறாரா?
ஆனால் ஸ்டாலின் அவர்களும் பினராயி அவர்களும் நட்பா தோழமையோடு இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஸ்டாலின் அவர்கள் கேரளா போயிட்டு வந்தார்.
அதுதான் சொல்கிறேன் உண்மை. அவன் தம்பி அந்த மண்ணினுடைய மனிதன். யார்? பினராயி விஜயன் வந்து அந்த பூர்வகுடி மண்ணுடைய மனிதன். அந்த மண் எந்த விதத்திலையும் பாதிப்படையக்கூடாது அப்படிங்கிற மூர்க்கமான இதில் இருக்கிறான். நம்ம ஐயாவுக்கு அது கிடையாது இல்லை. இவர் பூர்வீகம் இங்கே கிடையாது. அவர் பூர்வீகம் பூர்வகுடி மக்களாக இருந்தால் மண்ணை பற்றி, மக்களை பற்றி, மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி சிந்திச்சிருப்பாங்க. கூப்பிடுவாங்க எல்லாம் பங்கா மாமச்சா மாதிரி தான் போயிட்டு அந்த பெரியாருடைய நிகழ்வில் கலந்துக்கிட்டு சந்தோஷம் மகிழ்ச்சியாக தான் வர்றாங்க. அவன் கொட்டுறான் இங்கே கொண்டு வந்து. நீங்கள் பார்த்தா தாமிரபரணி ஆறுலாம் கெட்டு போச்சுங்கிறாங்க. வாழ்வாதாரம், நீராதாரம், அது நீரா நீருடைய தன்மை கெட்டு போச்சுங்கிறாங்க. இருக்கிற அதாவது வந்து குமரி மாவட்டத்தில் இருக்க மேற்கு தொடர்ச்சி மலையை வந்து வெட்டி வந்து விளஞ்சியம் துறைமுகத்துக்கு இங்கேருந்து அதாவது லாரி லாரியாக கடத்துகிறாங்க. அவங்க அறுபது லாரிக்கு ஏற்றணுன்னா ஆறாயிரம் லாரிக்கு இங்கேருந்து ஏற்றிட்டு போகிறாங்க. எதுவுமே கிடையாது தம்பி. இதில் வந்து அதாவது நாங்கள் வந்து சரியாக செய்கிறோம். இதில் இன்னும் ஒன்று என்னென்னா, எடை இவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டால், ஐயா இந்த மாதிரி நடக்குதே, நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீங்களே, ஆட்சியில் இருக்கிற உங்களுக்கு தெரியாமையா இதெல்லாம் நடக்குதுன்னு கேட்டால், எங்களை விட எடப்பாடியார் முன்னாடி இருந்தார், அவர் ஆட்சியை விட கொம்மி அதாவது குறைவாக தான் நடக்குதுங்கிறாங்க. இது என்ன கேள்வி? சரியான பதில்? சரியான பதிலா சொல்லுங்கள். சரியான பதிலா இது? நீ அவர் ஆட்சி சரியில்லை என்கிற காரணத்தினால்தான் மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்தாங்க. நீங்கள் சரியாக செய்யலையான்னு கேட்டால் இன்னொரு ஒருவர் மேலே குற்றம் சாட்டுறது என்ன நன்மை பயக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? சொல்லுங்கள், என்ன நன்மை பயக்கும்? அந்த மண்ணுடைய அதாவது அவங்க சொல்கிறாங்க அணு உலை கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. கேரளத்திற்கு அணு உலை கொண்டு வர கொண்டு வர போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, தம்பி நாங்கள் வெளிச்சத்தில் வாழ்வதை விட உயிரோடு வாழ்வதை நாங்கள் ஏற்கிறோங்கிறாங்க. அந்த அணு உலை தான் இப்போ கூடங்குளத்தில் வந்து அங்கே இன்றைக்கி எத்தனை எத்தனை இது கட்டிருக்காங்கன்னு தெரியல, புனல் ஆறோ அஞ்சோ சொல்கிறாங்க. அப்போ இந்த நான் அதில் உள்ள க அந்த அணு கழிவு வந்து ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு மேலாக அதோடைய பவர் இருக்குமா? அது எங்கே புதைக்கிறாங்கன்னு தெரியல. இது வந்து வேட்டைக்காடா தம்பி? தமிழ்நாடு வேட்டைக்காடா? சரி, நம்ம வாழ்ந்துட்டோம், பிள்ளைகள் எப்படி வாழும், சந்ததி எப்படி வாழணும்? ஒரு நல்ல தலைவன் ஒரு நல்ல தலைவன் என்பவன் வருங்கால சந்ததியை பற்றி கவலைப்படுகிறது தான் நல்ல தலைவன். அதை நாங்கள் அடிக்கடி சொல்கிறோம், அவன்தான் நல்ல தலைவன். வந்தவர்களையும் கொண்டாங்க, நாங்கள் வாழ்ந்துட்டு போகிறோம். ஊருக்கு ஊர் வந்து இருக்கிற நிலத்தெல்லாம் வாங்கிக்கிறோம், இருக்கிற தோட்டத்தெல்லாம் வாங்கிறோம், இருக்கிற பண்ணை வீடெல்லாம் வாங்கிக்கிறோம். அப்படின்னா தலைமையா தம்பி? அது மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி இரவு பகலாக எவன் சிந்தித்து திட்டங்களை, நன்மையான திட்டங்களை தீட்டுகிறானோ அவர் தலைவர். அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு கையெடுத்து கும்பிட்றோம். நீங்கள் பண்ணுறது எல்லாமே அயோக்கியத்தனம். நாங்கள் அதுக்கு அதாவது என்னென்னா, செர்னோபில்னு ஒரு இது இடத்து வெடிச்சு தெரியுமா உங்களுக்கு? அணு உலை
ஆனால் கருத்து கேட்பு கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் சம்மந்தம் இல்லாதவங்கெல்லாம் வந்து பேசுகிறாங்க, அதை ஒரு எதிர்ப்பு கூட்டமாக மாற்றுறாங்க. போராட்டம் பண்ணுறதுனா வேற எங்கேயாச்சும் போய் பண்ணலாமே, கருத்து கூட்டத்துக்கு வந்து ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு கேட்குறாங்கல்ல.
க மக்களுக்கு ஆபத்து. நான் ஒன்று கேட்குறேன், சம்மந்தம் இல்லாதவங்கன்னா பெரியார் யார்? பெரியார் இந்த மண்ணுடைய பூர்வக்குடியா?
இல்லை வெளியூர்காரங்க வரக்கூடாது அப்படிங்கிறாங்கல்ல.
அதுதான் சொல்கிறேன்.
ம்.
அதாவது இன்னும் சொல்லப்போனால் எங்கள் ஐயா மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் கலைஞர், அவருடைய குடும்பம் வந்து சென்னையில் இறந்தாங்க. அவங்க வந்து வாழ்ந்தது வந்து திருவாரூருக்கும் பக்கத்தில் திருக்கோயில்னு சொல்கிறாங்க. அவருடைய பிறப்பு வந்து ஓங்கோல், எங்கே இருக்குது? ஆந்திரா. அவர் இங்கே இருக்கும் போது நாங்கள் இந்த மண்ணுடைய பூர்வக்குடி என் அண்ணன் தம்பி பாதிக்கப்படுவது கேள்வி கேட்கக்கூடாதா? நீங்கள் யாருங்கிற நான், நீங்கள் முதல்ல யார்?
இல்லை அவரே அவரே தன்னை திருவாரூர்காரன் தானே சொல்கிறாரு கலைஞர் அவர்கள்.
யார்? அவர் சொல்லுவார் தம்பி. அவருடைய வரலாற்றை எடுத்து பாருங்க. அவருடைய பூர்வீக வீடுன்னா அங்கே இருக்குது தம்பி. அவருடைய பூர்வீகம், அவருடைய சொந்தக்கார உறவுக்காரர்கள், அவருடைய அங்காளி பங்காளிகள் எல்லாம் அங்கே இருக்கிறாங்க, இன்னும் இருக்கிறாங்க. அந்த பழ அவங்க பாழடைஞ்ச வீடு இன்னும் காட்டுறாங்க. நம்ம என்ன வந்து பொய்யா சொல்கிறோம்? அவர்களெல்லாம் வெளியில் வந்து இந்த மண் மண்ணை ஆழ்வாங்க, இந்த மண்ணுடைய நிலவளங்களை சுரண்டுவாங்க, இந்த பெரிய அதாவது மிட்டா மிராசா ஆவாங்க, மன்ன மன்னர்கள் ஆவாங்க. நாங்கள் இந்த மண்ணுடைய பூர்வகுடி நாங்கள் கேட்கக்கூடாதா? எங்கள் மக்கள் இருக்கிறவங்களாம் என் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி உறவு ஒப்பற அவன் பாதிக்கப்பட்டு அவன் வாழ்வாதாரத்தை எதற்கப்படுவது இழக்கிறான்னா முதல்ல பாதிப்பு எங்களுக்கு தம்பி. புற்றுநோய் உடம்புக்கு நல்லது சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? ஒரு மருத்துவர் சொல்கிறார் தம்பி, புற்றுநோய் வந்தால் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருப்பீர்கள், நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அதை தான் நாங்கள் போராடுறோம். ஆபத்து ஆபத்து ஆபத்து, இது ஆபத்து. நான் என்ன சொல்கிறேன்?
இப்போ seeman அவர்கள் பேசும்போதே சொல்கிறாரு, எனக்கு ஓட்டு, தேர்தல், கட்சி, அரசியல்லாம் ரெண்டாவது தான், மக்கள் பிரச்சனைகள் தான் எனக்கு முதன்மையானது.
நூறு சதவீதம் உண்மை. நாங்கள் ஓட்டு அரசியலுக்காக வந்தவர்கள் அல்ல. நாளைக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க, போட மாட்டாங்க, எங்களுக்கு அதிகாரம் வேணும், நாங்கள் முதலமைச்சர் ஆகணும் அப்படி ஆரம்பிக்கல. என் மக்களுக்கு ஒரு சொந்த நாடு வேணும், என் மக்கள் அதாவது தற்சார்பு பொருளாதாரத்தையோடு இந்த மண்ணிலே வாழ வேண்டும் என்கிற உயர்ந்த லட்சியத்தை கருத்தில் கொண்டு வந்தவர்கள் நாங்கள். வந்து
ஆனால் ஆனால் அண்ணாமலை வந்து ஓட்டுக்காக பாசாவுக்கு போய் இதில் போய் கலந்துக்கிறாரு, ஓட்டு பிச்சைக்காக சீமானும் திருமாவளவனும் இந்த வேலையை பண்ணுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்ல.
எங்கள் தம்பிக்கு தெரியாது தம்பி, அண்ணாமலை ஐபிஎஸ் அவர் அவர் அந்த வேலையை பார்க்கணும். அவர் சம்மந்தமே இல்லாமல் யாரோ ஒருத்தவங்க சொன்னதை கேட்டு எங்கள் தம்பி இங்கே மேஸ்திரி வேலை பார்க்குறாரு. அவரால் முடிவெடுக்க முடியுமா தம்பி? நாளைக்கு இந்த மண்ணுடைய வாழ்வாதாரத்திற்காக போராட்டத்தில் குதிக்கணும். அண்ணாமலை குதிப்பாரா? அவருக்கு மேனேஜர் வந்து அமித்ஷா, புரியுதா? முதலாளி வந்து மோடி, நிறைய ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காங்க அங்கே. யார்? எங்கள் மாமி நிர்மலா சீதாராமன் இருக்குது. அங்கேருந்து ஆர்டர் போட்டால் இந்த மேனேஜர் வேலை பார்ப்பார். புரியுதா? அந்த வேலை பார்ப்பார், அந்த வேலையை செய்வார். போய் அந்த குப்பையை அள்ளினா எங்கள் தம்பி அள்ளணும். யார்? எங்கள் தம்பி அண்ணாமலை. இதான் எங்கள் தம்பி வேலை. எங்கள் அண்ணன் சீமானை போல், எங்கள் அண்ணன் திருமாவளவனை போல் தம்பி வந்து சுயமாக முடிவெடுக்க முடியாது தம்பி.
இஸ்லாமியர்களுடைய வாக்குக்காக பாஷாவை ஆதரித்து பேசுகிறாங்க.
யார் பாஷா? யார்?
ஐம்பத்தெட்டு பேர் கொன்னவர் அப்படிங்கிறாங்க.
யார் சொல்கிறது?
அண்ணாமலை சொல்கிறாரு.
அண்ணாமலை சொல்கிறது எந்த அளவு எப்படி நம்புறீங்க நீங்கள்?
நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்து.
சரி, அப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். மோடி யார்? குஜராத்தில் வந்து அந்த கோத்ரா ரயில் விபத்தில் எத்தனை பேர் கொன்னார்? அவர் இந்த நாட்டுடைய பிரதம மந்திரியாக இருக்கிற போது நாங்கள் வந்து எங்கள் ஐயா பாஷாவுக்கு நாங்கள் வந்து அதாவது வீர வணக்கம் செலுத்தக்கூடாதா? எங்கள் சொந்தக்காரன் தம்பி பறையன்னு கூப்பிட்டான் அவன், இவன் பாயின்னு கூப்பிட்டான். இதை விட இது நல்லா இருக்குன்னு போனவங்க தான் எங்கள் ஐயா பாஷாலாம். எங்கள் சொந்தக்காரன் அங்காளி பங்காளி மாவு மச்சான். நாங்கள் எங்களுக்கு இழவுங்கும் போது நாங்கள் போய் ஆறுதல் நிற்கலன்னா அப்புறம் எவன்டா வந்து நிற்பான் எங்களுக்கு? அண்ணாமலைக்கு இதெல்லாம் தெரியாது தம்பி. அண்ணாமலை சொல்கிறேன், அண்ணாமலை ஏதோ ஒரு இதில் வந்து அதாவது மேனேஜ்மெண்ட் கீழே அண்ணாமலை வேலை பார்த்துட்டு இருக்கார். அண்ணாமலை வந்து இப்போ என்னை பொறுத்தவரையும் ஒரு அதாவது ஒரு மேனேஜர் சொல்லுவாங்க தமிழ்நாட்டில், அதாவது ரெஃபரன்ஸ்டேட்டிவ்னு சொல்லுவாங்க, மார்க்கெட்டிங் மேனேஜர் தம்பி. அதனால் தம்பி சொல்கிறதுலாம் வந்து இதாக.
ஆனால் seeman பிரிவினைவாதம் பேசுகிறாரு.
நாங்கள் என்ன தம்பி பிரிவாதம் பேசுகிறோம்? ஒரே நாடு ஒரே காடு நான் பேசுகிறோம். நாங்கள் எது பிரிவினைவாதம் தம்பி? இருபத்தெட்டு மாநிலத்தை ஒன்று சேர்ந்து தான் ஒன்றியம் இந்தியா. எத்தனை மொத்தம் பாண்டிச்சேரி இருபத்தி ஒம்பது நினைக்கிறேன். இதெல்லாம் ஒன்று சேர்த்து தான் ஒருங்கிணைக்கப்பட்டு தான் இந்தியாங்கிற ஒரு நாடு. நீங்கள் எல்லாத்தையும் அவங்கவுங்களுக்கு தேசிய வழி மொ அவங்களுக்கு மொழி இருக்குது, அவங்களுக்கு இனம் இருக்குது, எல்லாமே தனித்தனியாக இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்குறங்கிறீங்க. நான் தான் நாங்கள் சொ எங்கள் அண்ணன் சொல்கிறாரு, seeman சொல்கிறாரு, புரியுதா? நீங்கள் இந்த மாதிரி பண்ணினா பல நாடுகள் பிறக்கும். ஒரே நாடு நீங்கள் சொன்னீங்கன்னா பல நாடுகள் பிறக்கும். இன்றைக்கி இருக்கா இல்லையா? ஆந்திரா ஒரு தேசம், தமிழ்நாடு ஒரு தேசம், கேரளா ஒரு தேசம், பீகார், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், ஹரியானா, ஒரிசா, மணிப்பூர், நாகாலாந்து, இப்படி இருக்கா இல்லையா? நீங்கள் எப்படி ஒன்றா சேர்ப்பீங்க? யார் பிரிவினைவாதம் பேசுகிறீங்க? எங்கள் அண்ணன் பேசுகிறாரா பிரிவினைவாதம்? நீங்கள் பேசுகிறீங்க. முடியாததுக்கு முட்டு கொடுக்க பார்க்குறீங்க. என்ன இல்லாததை வந்து கட்டி அமைக்க பார்க்குறீங்க. நீங்கள் உங்களால் முடியாது. நாங்கள் எங்கள் எங்கள் நாட்டில் நாங்கள் ஆள வேண்டும். அவன் அவருடைய அதாவது தந்தையர் தேசத்தை அந்த பூர்வகுடி மக்கள் ஆள்கிறார்கள். தமிழ்நாடு எங்களுடைய தாய் தந்தையர் நா தேசம், நாங்கள் ஆளுன்னு சொல்கிறோம். இது என்ன பிரிவினவாதம் இருக்குது? எப்படி பிரிவினவாதம் வந்துடும்? அது எந்த வரலாற்றிலேயாவது ஒரு கருத்து கேட்பு கூட்டம் இது தேவையா தேவையில்லையா மக்களுக்கு என்கிற போது தலைவனே ஓடி வருகிற ஒரு ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது நாம் தமிழ் கட்சி. எண்ணம் போறார், எவனா வந்திருக்கிறானா? தேர்தல் அப்ப வந்து ஓட்டுக்கும் சீட்டுக்கும் நிற்பான், எத்தனை சீட்டு எத்தனை பெட்டி நிற்பான். ஆனால் இந்த அனல் மின் நிலையம் விரிவாக்கம் வேண்டுமா வேண்டாமா என்று என்கிற போது வேண்டாம், அது வந்தால் மக்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும், சுற்றுச்சூழலை பாதிக்கும், மக்கள் வாழ்வாதாரம் கெடும் என்பதற்கு உடனே சென்று அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறவன் ஒரு தலைவன் சொன்ன அண்ணன் seeman. இது மாத்திரம் இல்லை, பரந்தூர் விமான நிலையமாக இருக்கட்டும், கூடங்குளம் அணுலையாக இருக்கட்டும், தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டாக இருக்கிறோம் இருக்கட்டும், தஞ்சை மாவட்டத்திலே ஹைட்ரோ கார்பன் திட்டமாக இருக்கட்டும், இருக்கிற ஆசிரியர்கள் போராட்டமாக இருக்கட்டும், செவிலியர்கள் போராட்டமாக இருக்கட்டும், மருத்துவர்கள் போராட்டமாக இருக்கட்டும், வழக்கறிஞர் போராட்டமாக இருக்க இருக்கட்டும், மனிதன் இந்த மண்ணினுடைய மக்கள் பாதிப்பு என்கிற போது நேராக எதையும் எதிர்பார்க்காமல் சென்று களத்திலே மக்களுக்காக குரல் எழுப்பக்கூடிய ஒரே மனிதன் என் அண்ணன் seeman.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி.